நடிகை kamna jethmalani Tamil cinema துறைக்கு இதய திருடன் எனும் படம் மூலம் கோலிவுட்டில் என்று கொடுத்தார். இவர் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தெலுங்கில் வெளியான பிரேமுகுலு என்னும் படம் இவர் கமர்ஷியல் ஹிட்டானதாக இருந்தது. kamna அவர்கள் தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். பின்பு தெலுங்கு வில்ரானா என்னும் படம் இவருக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. தமிழ் சினிமாவில் jayam ravi நடித்த இதய திருடன் படத்தில் நடித்து வந்து தமிழ் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றார். இவர் பின்பு தமிழ் சினிமா ரசிகர்களின் கனவு கன்னியாகவும் மாறினார். இந்த நிலையில இவர் சிறிது இடைவெளிக்கு பின்னர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜீவ நடிப்பில் வெளியான மச்சக்காரன் எனும் படத்தில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாலில் பெங்களூரை சேர்ந்த ஒரு தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நிறைய நாயகிகள் இருக்கிறார்கள். ஆனால் சிலரே அதிக வாய்ப்புகள் கிடைக்க தொடர்ந்து நடிக்கின்றனர். அப்படி இதய திருடன் என்ற படம் மூலம் தமிழில் ஹீரோயினாக அறிமுகமாகி சில வருடங்கள் காணாமலே போனார் மேக்னா. பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் நடிக்க வந்து சில படங்களில் நடித்தார். ஆனால் அதுவும் சரியாக ஓடவில்லை. பின் திருமணம், குழந்தை என சொந்த விஷயத்தில் அக்கறை காட்டி வந்த kamna அடிக்கடி இன்ஸ்டாவில் புகைப்படங்கள் மட்டும் பதிவு செய்தார். இந்த நிலையில இவர் தற்பொழுது தன்னுடைய லேட்டஸ்ட் புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாகிய நிலையில் இதை பார்த்த ரசிகர்களோ காம்னாவா இது, இப்படி ஆளை அடையாளம் தெரியாமல் மாறிட்டாங்களே என்று கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.